ஏன்னா அங்கே இது பண்ணுது. அப்போ நாங்கள் நோம்பா அது அதில் குத்துங்க நீங்கள்.
ஒரு ஆள் நிற்கிறார் பழைய
அந்த டெய்லர் நான் ஸ்கூல் நம்பர் நான் கொஞ்சம் பாவம் தான். ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வார சொல்லி அவசரமாக மாதிரி ஆகி அப்புறம் பொறுமைக்கும் சேர்த்து
என்ன செய்யறது?
மிஷின் கேட்டகரியில் சரி.
எல்லாம் உங்களை அந்த இதுக்காக தான் பார்த்தேன். நேர்மை கொண்டு
கண்ணில் ஒரு உண்மை.
பேர் எழுதுங்க.
வாங்க.
சொல்லுதான் சொல்லுதான்.
உங்களோட இனிஷியலோட பேர் சொல்லுங்க. அலீமா ஹலீமா அலீம். உங்களோட இதுல பேர் இருக்குதா? அலீம்.
இல்லை ஒருத்தர் தானே நம்பர் 28.
என்ன
விஷயாட்ட
இந்த உங்களோட என்ன தைக்கிற நீங்க வந்து?
ஜுப்பா, தோப், அது நான் தைப்பேன். லேடிஸ் ஐட்டம்.
சரி, இல்லை ஒருத்தர் கம்பல் என்ன?
அவங்க வந்தாரியா?
இல்லை, அவங்க
என்னத்துக்கு நீங்க கேட்ட அந்த சல்லி உங்களுக்கு?
டிசி மெட்டீரியல் பட்டர்ஃப்ளைல ஒரு ரூலெக்ஸ் மாதிரி ஒரு ஸ்டைல், ஒரு மிஷின் ஒன்று ஒரு ஸ்டைல்.
உங்களோட 2 lakhs தான் முடி 2 கோடி ரூபாய் போனாலும் இருக்கு. அதை திருப்பி சொல்லாம இப்போ வேலையை ஸ்டார்ட் பண்றீங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க? வியாழக்கிழமைக்கு முதல்.
வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சரியா? யார் பாரம் அடிக்கிறீங்க?
உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
991.
Not 77.
991 6078.
0
ஒரு ஆள் செய்யாட்டி அவ்வளோ டேமேஜ் ஆகும்.
சரி, நான் சரி.
50,000.
என்ன சரி.
சமயம் கையால
அது எவ்வளோ கொடுக்கணும்?
50,000.
அஜய் எனக்கு நல்லாவே தெரியும். இன்ஷா அல்லாஹ் நான் அதை முன்னெடுத்து நம்ம வீடியோ பண்ணி போட்டோம்.
உங்களுக்கு தான் எல்லாரையும் தெரியுது.
ஓ, அவர் மஸ்ஜித் சபையில செக்ரட்டரி ஆக்சுவலி தான் அவரு.
அஜய் பஜார்ல பேசாம
அடிநாடா சைடு.
பேசவானு பேசவானு.
இந்த டெலிஃபோன் நம்பர் கரெக்டாக இல்லத்தை அட்ரஸ் என்ன? ரைட், சரி, ஓகே.
இது தேவையா இல்லை, சும்மா வயரை போட்டு வச்சிருக்கியா? இது எங்களுடைய ஜமியத்து மூலமா அவர் போட்ட வயர் தான். இது சும்மா குத்தி வச்சு இந்த சிலாரு இந்த பூட்டு ஊசி குத்துற அது மாதிரியும் குத்தி வைப்பாங்க. உங்களுக்கு தெரியும் தானே?
ரெக்கார்ட் ஆகுது.
ரெக்கார்டா எப்படி இருக்கு?
ரெக்கார்ட் ஆகும், ரெக்கார்ட் ஆகும்.
ஓஃப் ஆகிக்கும் தெரியும் எனக்கு.
இல்லை, ஆஃப் ஆகும்.
எல்லாம் பட்டர் பூசுற கேஸ் தான். நாங்கள் பட்டர் பூச வரல, நல்லா விளைவிக்கோங்க.
அது ஆஃப் பண்ணுங்க.
ஏற்கனவே ஆஃப் ஆயிட்டாரு.
அப்புறம்
சரியாம்மா, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணல, பண்ண போறீங்க. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இந்த கம்பள பஜாருடைய கம்பள வர்த்தக சங்கத்துடைய தலைவர், கம்பள வர்த்தக சங்க பிரதி தலைவர், அதனுடைய வர்த்தக சங்க கம்பள பொருளாளர், செயலாளர் உட்பட இந்த விஷயத்தை பள்ளி தலைவர்களும் இருக்கி, அதே போல எங்கட உலமாக்கள் இருக்காங்க, எங்களுக்கு கூட வந்த பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்க. நாங்க இதை இன்று காலையில இந்த அமானித பொறுப்பை உங்களுடைய ஊர்ல செய்தோம். இதுல அழகான முறையில உங்களுடைய மஸ்ஜிதுல செய்தோம். உங்களுடைய ஊர்ல அழகான முறையை ஒரு கண்ணியத்தை பேணி இந்த விஷயத்தை செஞ்சிருக்கோம். எங்களால எங்களோட புத்திக்கு எட்டிய அளவுக்கு, சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு எங்களால ஒரு சகோதர வாஞ்சி உண்மையான இது எங்கட ஊராக மதிச்சு நாங்க பிறந்த ஊருன்னு நாங்க மதிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எங்கட சாய்ந்தமருது மாளிகை காடு ஊருக்கு துவா செய்யுங்க, கடமைப்பட்டுள்ளீர்கள். நாங்க ஒன்றும் உங்கள்ட்ட எதிர்பார்க்கல. வல்லாஹி உங்களோட தேயிலை ஊத்தி தந்த நான் குடிக்கல, கையை வச்சா ஆறி போயிட்டு அது கூட குடிக்கல, உண்மையை சொல்றோம். ஆகையினால இதுல நாங்க தேயிலையை கேட்டு எதிர்பார்க்கல, அல்லா இடத்துல இதுல கூலி கட்டாயம் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம். பெருமை சொல்லல, எல்லாருக்கும் சதனோ வயோதிப உலமாக்கள் வந்திருக்காங்க, வயோதிப வர்த்தகர்கள் வந்திருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு தெரியும், உங்களோட ஊர்ல நீங்க ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விதத்துல சொன்னீங்க உங்களோட போன இழப்புகள். இவர இழப்பு எத்தனை கோடின்னு தெரியும் உங்களுக்கு. 50-60 கோடியை இழந்துட்டு அவருக்கு அல்லாஹ் அந்த உள்ளத்தை கொடுத்திருக்கான். இப்படியான மக்கள் நீங்க 2 பேருக்கு தொழில் கொடுப்பீங்க, 3 பேருக்கு தொழில் கொடுப்பீங்க, நீங்க சொந்தமாகவும் செய்வீங்க. அவர் 500-600 பேருக்கு தொழில் கொடுத்துட்டு இருக்கிறவர். எத்தனையோ வலிகள் இருக்கும், அதை தாங்கி கொண்டிருக்கிறார். என்னத்தை நான் சொல்ல வாரேன்டா, இத்தனை மணி ஆனாலும் நாங்க இதுக்கு பிறகு எந்த ஊர் நாங்க போய் இப்ப பார்க்க வேண்டிய ஏரியா
டவுன் மஸ்ஜித்.
இல்ல, அதுக்கு ஒரு பேர் இருக்குதானே,
டவுன் மஸ்ஜித்.
Ambagamuwa Road.
Ambagamuwa road town மஸ்ஜித். இதுக்கு பிறகு 98 குடும்பங்கள் காத்து கொண்டிருக்காங்க. நாங்க போய் அந்த வேலையை செஞ்சுட்டு தான் நாங்க பயணம் வலிக்கிறோம். எங்களுக்கும் உங்கள் மாதிரி தொழில் துறவுகள், கொஞ்சாதி பிள்ளைகள், தாய் தகப்பம், ஊரை இழந்து நாங்க இத்தனை நாளும் உண்மையை செய்யக்குள்ள கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வரும். ஒரு பகடி, ஒரு ஜாதி கேலி கூத்து, ஒரு சாதி ரிப், ஒரு என்னென்ன செய்ய போகக்குள்ள அதுக்கு பல உதவிகளும் கிடைக்கும். அதை செய்யறதுக்கு எல்லா வகையில பக்க பலங்களும் இருக்கும். நாங்க பசியில சாப்பிட போனா பஜார்ல எங்களுக்கு சாப்பாடு இல்லை, சரியா? ஆகையினால இந்த தியாகம் எல்லாம் உங்கள்ட்ட சொல்லி காட்டுறது, நீங்க ரப்பு அல்லாஹ் எங்களை அவ்வளோத்தையும் ஒரு சோதனையா தரலது, இதை ஒரு சந்தோஷத்தை தந்திருக்கான். இதுல உண்மையான விஷயத்தை நீங்க எடுத்து காட்டினீங்கடா, இதுக்கு முதல் நீங்க தொழுகையாளியால இருந்திருப்பீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிருக்கும். எல்லார வீட்லயும் முஷல்லா இருக்கு, புதுசு இருக்கு. சிலர் வீட்டுல நீங்க பாருங்க, இந்த பஜார்ல உள்ளுக்கெல்லாம் புதுசி பொழுத்தின்னு உடைக்காத முசல்லா எத்தனையோ இருக்கு, தண்ணி போய் சுருப்பு போட்டு. ஆனா அந்த முசல்லாவுல தொழுகை இல்லை. ஆனா தொழுகையாளிகள் இந்த ஊர்ல நிறைஞ்சிருக்கு. மஸ்ஜிதெல்லாம் அழகா பராமரிக்கிற ஆட்கள் இருக்கு. அழகான மஸ்ஜிதுகளை பார்த்தோம், அழகான மஸ்ஜிதை துப்புரவாக்குற காட்சிகளை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப உங்கள்ட்ட சொல்ல வர விஷயம் என்னண்டா, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகின தொழுகைகளை இமாம் ஜமாத்தோட சொல்லுறதுக்கு முயற்சி செய்யணும். நீங்க அல்லாஹ் கிட்ட காலையில குர்ஆன் இபாதத்தோட செய்து சுபஹ தொழுதுட்டு தூங்கி இருப்பீங்க. சுபஹில இருந்தே உங்களோட வியாபார ஸ்தலங்களை துப்புரவு பண்ற வேலை இருக்கும். கஸ்டமர் 9 மணி 8:30 மணிக்கு வருவாங்க. அந்நேரம் உங்களுக்கு இலகுவாக இருக்கும் செய்து கொள்றதுக்கு. இப்ப நீங்க அழகான முறையில ஃபிட்டிங் செஞ்சு நல்ல முறையில் அழகான அடுக்கி டிஸ்பிளே பண்ணி விஷுவல் செஞ்சு கடைகளை செஞ்சு வச்சிருப்பீங்க. இப்ப அதெல்லாம் நீங்க செஞ்சு போறதுக்கு உங்களுக்கு முதல் போதா ஏதோ ஒரு வகையில பசாரை பார்த்தா கவலை இருட்டு எல்லாம் உறைஞ்சி போயிருக்கு. முன்னுக்கு கும்பம் கும்பமா போற பேக்லையும் புடவைகள், டெக்ஸ்டைல் போன்ற பல நிறுவனங்களுக்கு முன்னுக்கு பெரிய பெரிய கும்பம், ஹாஜியார் நிறுவனத்துக்கு முன்னுக்கு எத்தனையோ மூடைகள், எத்தனையோ கண்டெய்னர் ஏத்தும். அல்லாஹ்வை நம்புங்க, அல்லாஹ் கழிக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் இதை விட பல மடங்கு உங்களை நல்லா வைப்பான். ஆனா நீங்க செஞ்சிருக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த சாய்ந்த மருத மாளிகை காடு மக்களால நாங்க வந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறது ஒரு மேலான வேலையா இல்லையா? என்னத்தை சொல்ல வரீங்க?
மேலும் மேலான வேலை.
மேலான வேலையா இல்லையா? எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்தாங்கோ, நாங்களும் பார்த்தோம், இந்த ஊருக்கெல்லாம் போனோம், போட்டோ அவரவர் போட்டோக்கள் போட்டாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாங்க, சேர்றவங்க சேர்ந்து கொண்டாங்க, பிரியிற இடத்துல பிரியுவாங்க, உங்களை சேர்ற மாதிரி காட்டுவாங்க, பிரிஞ்சு கொள்வாங்க. நாங்க உங்கள்கிட்ட வந்தது சேர்றதுக்கு சகோதர வாங்க அல்லாஹ் ரப்பு சாக்கி, இதுல ஒருவ தின்றிருக்க மாட்டோம், ஒருவ தின்றிருக்க மாட்டோம். வல்லாஹி இந்த கம்பள நகர்ல சொல்றோம், இல்லாட்டி இந்த காத்து சுவாசம் கூட நஞ்சா போயிடும், எடுக்கல. இது அந்த காசு இப்ப எங்கள்கிட்ட 8 லட்சம் சுத்தி ரூபாய் இருக்கு. எங்க சரி இந்த கம்பளையிலே முடிச்சு போட்டுதான் எங்களோட வாகனத்துல டயர் சுத்தும். ஆனா இது இந்த 5,95,000 ரூபா வந்துருச்சு கிட்டத்தட்ட. நாங்க இந்த பயணம் மூதூர்ல இருந்து புலனறுவ மாவட்டத்திலிருந்து திருப்பி கெலியோயா மொத்த ஏரியாக்கள்ல இருந்து திருப்பி கம்பள முழுவதும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல திருப்தியா அழகா அல்லாஹ் எங்களுக்கு எதை சொல்லி தந்திருக்காண்டு நாங்க அறிஞ்ச கொஞ்சத்துக்குள்ள நிறைய இருக்கு, கொஞ்சத்துக்குள்ள உண்மைக்கு உண்மையா நடந்திருக்கோம். உண்மைக்கு உண்மையா எங்க தொழில்துறைகளை விட்டு வெளியே வந்திருக்கோம். நாங்களும் எல்லா கஷ்டத்தையும் உணர்ந்தவங்க. உங்கள் மாதிரி நீங்க சொன்னீங்க 50 லட்சத்துல கடை, ஒரு மனுஷன் சொன்னாரு, அந்த மஸ்ஜிதுல அழகான முறையில் நடந்து கொண்டோம். அந்த சிறப்பு, அந்த அழகு, அது ஒரு அரசியல்வாதிக்கு கொடுக்காத எங்களுக்கு வியாபாரிகளுக்கு அல்லாஹ் தந்தான். மேலானவன், கிருபை உள்ளவன், அவங்களுக்கு இதை கொடுக்கல. அவங்க ஒவ்வொரு விதத்துல இருந்தாங்க சரி. ஆனா ஒரு விதத்துல உங்கள் மாதிரி வியாபாரிகள் எவ்வளவு கஷ்டத்தை தாங்கி இந்த 50 லட்சம் போனதுக்கு நீ 1 லட்சம் ரூபாய் தந்தா நான் என்ற பொஞ்சாதியை தைக்க வச்சு அதை விட மேலாக என்று சொல்லி அந்த மஸ்ஜிதுல அழகா அந்த மஹல்லாக்குள்ள எழும்பி வாங்கினாரா இல்லையா ஹாஜியார்? எவ்வளவு சந்தோஷம் எங்களுக்கு, எவ்வளவு முன்மாதிரி, எப்படி ஒத்த காலில் நான் செய்வேன் என்று சொல்றார் அந்த மனுஷன். அவர் திருப்பி சொல்றார், உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக சொல்றேன், என்ற கடைக்கு பக்கத்தில் இருந்தவர் இவர், இவர் என்ற கடைக்கு முன்னுக்கு இருந்தவர், என்ற கடைக்கு பக்கத்தில் இருந்தவர், இவர் முன்னுக்கு இருந்தவர், 4 கடைக்காரங்களை அந்த சபைக்குள்ளேயே சொல்லி தாராரு. அல்லாஹு அக்பர். திருப்பி நான் சொன்னேன், அல்ஹம்துலில்லாஹ், இவரோட கடையை 3 பேர் போய் சுத்தம் பண்ணுங்க, இவரும் சேர்ந்து வருவார், உங்களோட கடையை சுத்தம் பண்ணுங்க, இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த கடையை சுத்தம் பண்ணுங்க. ஒற்றுமையாக வார வியாழக்கிழமை கடையில இந்த பள்ளி மஸ்ஜிதுடைய தலைவரை கூட்டிட்டு போய் கடையை துறங்கணும். ஓம் செய்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இப்படியான ஆட்கள் இருக்கிற ஊர் இது. நல்ல மக்கள், அழகான மக்கள். இதுல நீங்க செஞ்சிருக்கிற, நாங்க இந்த ஊர் அமானிதத்தை கொண்டாந்து ஒவ்வொரு விதத்திலேயும் இந்த முறையாக எங்களுக்கு ஏற்றா போல் அழகா இந்த பஜார்ல சாய்ந்தமருது மாளிகை காட்டுற ஒரு வெளிச்சம் அழகா வரணும்னு சொல்லி ஆசை ஆர்வத்தோட நீங்களும் நிறைய பல மக்களுக்கு கொடுத்து திண்டவர்கள். இப்ப இந்த நிலைமைக்கு அல்லாஹ் ஆக்கிரிக்கான். ஷார்ட்கட்ல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடைகிறதுக்கு. இவ்வளவுதான் என்ற புத்திக்கு தெரிஞ்சது. ஷார்ட்கட்ல அடைய போறீங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். நீங்க அதுல பொறுமையை தாங்கணும். வீட்டுல புள்ள பூட்டிகள் ஃபேன்ல இருந்திருப்பாங்க. ஃபேன் இப்ப கரல், இப்ப தொழில் நிறுவனத்தை திறக்கணும். ஃபேனை போடுறதா ஏசியை போடுறதா, 10 ஏசி பூட்டின வீடு இப்ப ஒன்றும் இல்லை, வேலை செய்தில்லை. இப்ப நாம ஷொப்பை திறக்கணும், அதுல முட்டுக்கட்டைகள் வரும். இதுக்கு போராடணும். எல்லா விதத்திலையும் போராடி இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில இருப்பீங்க. நம்பிக்கை வைங்க, அல்லாஹ்வை மறந்துடாதங்க, தொழுகை இபாதத்தை விட்டுடாதங்க. நாங்க அந்நிய மதத்தவர்களும் இருக்கோம். அல்லாஹ் கடவுள் நம்மளை படைச்சவன் தான் இதை தந்தான், இது இன்னும் தருவான். ஏனென்று சொன்னா அங்க அந்த அளவத்து கொடை பக்கத்தில் இருக்கிற ஊர் போயிடுச்சு எப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. ஒரு ப்ளூ கலர்ல ஒரு சத்தம் கேட்டுச்சு, சர சரன்னு சரிஞ்சிச்சு. 6 கிலோமீட்டருக்கு கீழே, 5 கிலோமீட்டருக்கு கீழே அந்த வீடுகள் போச்சு. எத்தனையோ சேஃப்கள், எத்தனையோ தங்கங்கள், அதே போல எத்தனையோ மாட மாளிகைகள், எத்தனையோ வருஷம். நான் எனக்கு வயசு 70, அவர் சொல்றாரு, என்னோட பேசுறவர் இதுல இருந்தவர். திருப்பி ஒருவர் இந்தியாவுக்கு, இந்த ஃப்ரெண்ட் தான் ஒருவர் போறதுக்கு, இந்தியாவுக்கு போறதுக்காக வேண்டி அவர் மனைவி மக்களை கூட சகோதரிகளை அழைச்சு கொண்டு வச்சிருக்காரு, தாய் தகப்பன் அழைச்சு கொண்டு வச்சிருக்காரு, இந்த வீட்டுல தூங்குங்கன்னு சொல்லி அவர் இந்தியாவுக்கு போயிட்டார். அங்க போய் சேர்ந்து கோல் பண்றாங்க. இப்படி 9 பேரும் ஷஹீதாயிட்டாங்க. இப்படியான நிலைமையில அல்லாஹ் கொடுத்திருக்கான் நம்முடைய நாட்டுல இதே நாள்ல. ஆகையினால் அல்லாஹ் உலகத்தை சோதிச்சு நம்மளை வாழ வச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு சுக்குர் செஞ்சு கொள்ளுங்க. இடத்துல நாங்க தந்த அமானிதம், நாங்க எந்த அரசியல்வாதிகளும் செய்யாததை எங்கட சகோதரர்கள் என்று, எங்கட சகோதர வாஞ்சியோட, எங்கட வியாபாரிகள் என்று இந்த பஜாரும் எங்கட ஊர்ல இலங்குறதை விட இன்னும் அழகான முறையில இலங்கணும்னு சொல்லி ஆசை வச்சிருக்கோம். ஆளுக்காள் உதவியா இருங்க, ஆளுக்கால உதவியா செய்யறதோட சின்ன சின்ன குறைகளை மறைங்க, மறைச்சு அவரை ஊக்குவிங்க, ஊக்கப்படுத்துங்க. 4 சாமான் கேட்டு வருவாங்க பஜார்ல. இப்ப உங்களுக்கு சின்னதா துறக்க போகல, 2 ஐட்டம் உங்கள்கிட்ட இருக்கும், 2 ஐட்டம் இல்லாம இருக்கும். அந்த சகோதரன்ட்ட கூட்டி கொண்டு விட்டு அழகான முறையில என்ற கஸ்டமர் தான் அவர் பிடிச்சிருவாருன்னு நினைச்சிடாதங்க.
ஒன்றும் பிடிச்சி ஒன்று நடக்க போறல, சேர்த்து வச்சு ஒன்று நடக்க போறல, எல்லாம் ஜீரோ. அல்லாஹ் எங்களுக்கும் இதே மாதிரி நிறைய கஸ்டமர், இதே மாதிரி நிறைய அழகான முறையில் உள்ள ஸ்டாஃப் எல்லாத்தையும் தந்திருக்கான். இப்ப இப்படியான இன்பமான வேலையை அல்லாஹுக்காக வேண்டி செய்யணும்னு சொல்லி நாங்க அல்லாஹ் தந்த attitude, அல்லாஹ் தந்த அறிவு, இந்த நொலேஜில் வச்சு செய்யக்குள்ள இது ஒரு போதையா மாறித்தான் எல்லாத்தையும் நாங்க மறந்து இதுல இறங்கி செஞ்சு கொண்டிருக்கோம். இது ஒரு இன்பகரமாக இருக்கு. ஆகையினால எவ்வளவு தியாகத்தையும் வச்சு செய்யற இந்த மஷூராவில் அழகான முறையில எல்லாரும் நடந்தீங்க, கண்ணியத்தை பேணினீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதால அல்லாஹ் பல மடங்கு பரக்கத் செய்வான். ஓர் இருவர் கூட சோம்பேறித்தனத்துல இதுகளை செய்யாம விட்டு எங்களுக்குள்ள இன்னா நேற்றிலிருந்து இன்றைக்குள்ள வந்திருக்கிற உறவு பலமாக இருக்க நாங்க எந்த எதிர்பார்ப்பும் பண்ணல. எங்கள்கிட்ட ஒரு போர்ட் தரணும், இல்ல அரசியலுக்கு நாங்க இறங்க போறோம், வல்லாஹி இது எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. நாங்க எதிர்பார்க்கிறது எங்களுடைய மக்கள் நாலு பேருக்கு கொடுக்கக்கூடிய ஆட்களாக உருவாக்கணும். இவங்களுக்கு என்ன செய்யலாம் தான் பதறு திரிஞ்சோம், ராவு பகலாக பதறினோம். இந்த இடத்திலே வந்து பார்த்தோம், சில சில விஷயங்கள் முன்ன பின் ஆயிடுச்சு. இன்னும் நாங்க தேடி போனோம், இதை கொண்டு போய் இன்னொரு ஊருக்கு எடுத்துட்டு ஓடணும்னு சொல்லி ஓடலை. இதை கொண்டு போய் மாட்டி என்ன செய்யணும்னு யோசிக்கல. இருட்டில் இதுல எவ்வளவு சொல்லலாம்னு யோசிக்கல. வல்லாஹி அல்லாஹ்வின் பேர் ஆணையாக அழகான முறையில் எங்களுக்கு உள்ளத்தால் சந்தோஷப்படுத்தி எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம். இந்த அமானித பொறுப்பு அவங்க எடுத்த மாதிரி செய்யறதுக்கு உதவி செய்யுங்க. நல்லா இருங்க, அழகான முறையில பிள்ளைகளை படிக்க வைங்க, அவளை ஊக்குவிங்க, அழகான முறையில அட்டிடியூட்டை கொடுங்க. நல்ல மக்கள் உங்களோட ஊர்ல எங்களுடைய சில சில ஏரியாக்கள்ல போதை எல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. இந்த மக்கள்கிட்ட அதெல்லாம் இல்லை. உதடெல்லாம் அந்நேரம் இருந்த மாதிரியே அழகான வயிற்றோட இருக்கிற மாதிரி அந்த தொலியெல்லாம் இருக்கு. நல்ல முறையில கண் எப்படி இருக்கோ அப்படி இருக்கு. ஒரு பக்கம் கிழிஞ்ச மாதிரி, ஒரு பக்கம் நூந்த மாதிரி, ஒரு பக்கம் டவுலா போட்ட மாதிரி எல்லாம் இல்லை. அழகான முறையில் ஈக்கிறதால உங்களுக்கு தேவையான விஷயம் ஒற்றுமை, உங்களுக்கு தேவையான விஷயம் அல்லாஹ்வுடைய அருள். இது எல்லாத்தையும் செய்யற அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் துவா செய்து கொள்ளுங்க. அவ்வளவுதான் நீங்க செய்யற வேலை. நான் கூட பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. உண்மையிலே பாதிக்கப்பட்ட எங்களுக்கு பெரிய ஒரு விமோசனம் இன்றைக்கு.
இவ்வளோ தூரந்து வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 10 நாள் ஜேர்னி வந்திருக்கிறாங்க. இவங்க. சாய்ந்து மறைந்து வந்து ஹாஜியார்மார், உலமாக்கள், பிரமுகர்கள், பிசினஸ் வியாபார சங்கம், இவங்க எல்லாருக்கும் கம்பல் மக்கள் சார்பாகவும் ஜிபிஎஃப் சார்பாகவும் ஜமீத் உலமா சார்பாகவும் எங்கள் மனமார்ந்த நாங்கள் நன்றி தெரிவித்துக்கொள்ளும் முதலாவது. அதே நேரம் எனக்கு உண்மையில் ஒரு கவலையான விஷயம் என்னன்னு கேட்டால், எனக்கு கொஞ்சம் பேசின ஒரு முபாரக் ஹாஜியார், இவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேற்று தான் கண்ட கண்ணால் கூப்போன்னு ஒரு மனசு. நானே இவரும் மிச்ச நேரம் உட்கார்ந்து பேசிக்கொண்டு சும்மா தொழுதுட்டு சரியான ஒரு ஆசை தான் வந்திருக்கிறாங்க. இந்த வந்த கூட்டத்தில் நோய் வாய்ப்பட்டவங்க, இந்த பயணத்துக்கு வரையாத ஆட்கள், கஷ்ட பயணம் போயிடாத ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிற ஆர்வத்தோடு அது கம்பளை தான் வந்திருக்கிறாங்க. கூடுதலான பங்களிப்பு கம்பளை தான் தந்தாங்க. முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எல்லாருக்கும் சேர்ந்து தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால நாங்கள் எல்லாரும் நல்லா விலை கொள்ளும். வியாபாரிகளுக்கு உண்மையில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. நாங்கள் ஒவ்வொரு முறை பேசுறது தான் கம்பெனிக்கு வியாபாரிகளுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி நாங்கள் ஜிபிஎஃப்ல பார்த்தோம், ஜமியத்துல் உலமா யோசனை பண்ணி பார்த்தோம், இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி எங்களுக்கு கூட நாங்கள் சென்ற கிழமை செக்ரட்டரி ஃபஸ்டான் ஹாஜியார், ஹம்சா ஹாஜியார் எல்லாரும் கம்பெனியில் பேசப்பட்ட ஒரு விஷயம்தான் எங்களை வியாபாரிக்கு என்ன செய்யணும்னு சொல்லி. ஆனால் எங்கள்கிட்ட அமௌண்ட் அது போதான ஒரு பற்றாக்குறையினால நாங்கள் கொஞ்சம் பின்போட்டோம். ஆனால் ஒரு கவலையோட தான் இருந்தோம். வீட்டுகளுக்கு என்னதான் சாமான் கிடைச்சாலும் வியாபாரிமாருக்கு ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை. நாங்கள் நேரடியாக கண்டாச்சு அதை. ஒவ்வொரு கடைக்காக்களுக்கும் கடை போகாம தூக்கம் வரல, வேறு தொழில் இல்லை, தொழில் கடை தான், தெரிஞ்சது வியாபாரம் மட்டும்தான். 3 நாளைக்கு கடை போகலன்னு சொன்னா வீட்டில் அடுப்பு வையாது. இதுதான் உண்மை. இதை விளங்கி உங்க ஒருத்தரையா ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு பேரை கேட்டு பேரை சொல்லி ஒவ்வொரு அமௌண்ட் தந்திக்குது. இதுக்கு நாங்கள் தான் சாய் தைக்கிறோம். நீங்கள் யாருக்குமே தெரியாது. கம்பளுக்கு வந்து இங்கே வந்து கேட்டு சென்டரை கேட்டு யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு அழகான முறைக்கு இந்த காசுகள் தந்திக்குது. நீங்கள் தந்த வாக்குப்படி நீங்கள் உள்ளார பொருந்திக்குது. 3 நாள், 5 நாள், 8 நாள் அதுக்கு முதல்ல கடை போட்டுன்னு சொல்லி தயவு செஞ்சு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த காசு எடுத்துட்டு வேறு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் வாய்தா கொடுத்திருக்கிறது கடை தான் செய்யணும்னு சொல்லி இந்த காசு எல்லாம் தந்திக்கு தொழில் செய்யக்கூடிய ஆட்களும் கடை செய்யக்கூடிய ஆட்களும் தந்திக்குது. இது வீடு கட்ட தந்த சல்லி அல்ல, வானத்தை பேர் பணத்தை சல்லி அல்ல. மறுமையில அல்லாஹ் கேட்பான். எங்கள்கிட்டையும் தந்தவங்களும் தப்பணும். இவங்க அந்த அளவு சிரமப்பட்டு சாய்ந்து மறைந்து வந்து 5 நாள் 6 நாள் சுத்திட்டு பாருங்க, நான் நோட் பண்ணினேன், இவங்க ஒரு 2 மணி போல தண்ணி குடிச்சல. இவங்க இவர் குடிச்ச டீயே குடிச்ச பிளேனியே குடிச்சல ஆஜியா. சரியான கவலை.
அந்த அளவு சிரமத்தோட இதை நல்லா செய்யற நோக்கத்துல அல்லாவுக்காக அல்லாஹ்வோட பாதையில வந்திருக்கிறாங்க. நாங்க எல்லாரும் நன்றி செலுத்தணும், துவா செய்யணும். லட்ச லட்சம் தூக்கி தாழ்த்தி யார் இருக்கிறாங்க? நானும் ஒரு பெரிய ஒரு வியாபாரி, உள்ளமே தெரியும். மகாஜன எவ்வளவு கஷ்டப்பட்டு கடன் வாங்குறதுக்கு பஜார்ல எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு நிலைமைக்கு இன்றைக்கு இது ஒரு எவ்வளவு பெரிய அமௌண்ட் இது. 10, 40, 50 லட்சம் ரூபாய் தாத்தி யார் இருக்கிறாங்க இன்றைக்கு? ஒரு புல்லட் வாங்குற கடையில் போய் கடை வாங்கிடலாம். அந்த அளவுக்கு ஒப்பா மனசு சந்தோஷமா, எந்த கருத்து வேறுபாடுமே இல்லாம. உங்க யாரையும் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒன்று கலிமா சொல்லிக்குது, நாங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்குது சலூன் தம்பியை, அதுக்கு தம்பி தான் வந்தாங்க. தின்னாம முடிச்சாரு. நேற்று ராத்திரி நீங்க விலைகளும் படுக்க பள்ளிக்கு போக தேடுறாங்க. முபாரக் ஹாஜியா 8 பிரான்ச்சுக்கு ஸ்ரீலங்காவில் காலம்பர் கேட்கிறாரு. கடை கால் பண்ணி ஹெட்டனுக்கு மழை பெய்தான்னு கேட்டார். முதல் கேட்டாரு, மேனேஜர் தொழுதுச்சான்னு கேட்டாரு, சுபர் தொழுதான்னு கேட்டாரு. இப்போ தொழுதுட்டேன்னு சொன்ன பிறகு டைமை பார்த்து கடை திறவோம் அப்படின்னாரு. இதுதான் உள்ளத்தில் இருக்கிற நல்ல எண்ணங்கள். காசு பணம் வரக்கூடிய நாங்கள் எப்பயுமே அல்லாவோட நெருங்கிக்கணும். நாங்கள் சதக்கத்து ஜாலியாக கொடுக்கணும், எளிய மக்களுக்கு உதவி செய்யணும். அப்போதான் நிச்சயம் எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். அந்த பாதையில் வந்தவங்க தான் இவங்க. இவரோட வாப்பா காலம்பர் பேசி 2 வார்த்தை தான் பேசினாரு. 8 நிமிஷத்துக்கு மேலே துவா செஞ்சார். ஒரு சமூகத்துக்கும் கம்பள மக்களுக்கும் இதை காதால் கேட்டு ஒரு அவுலியா பார்த்து சந்தோஷம் பார்க்கல, எவ்வளோ சிறப்பாயிருந்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச பெரிய பாக்கியங்கள். தயவு செய்து மறந்துடுவானம். நீங்கள் எல்லாரும் துவா செய்யணும் கட்டாயம். இவ்வளோலாம் பெரிய ஜெயினி வந்து கஷ்டப்பட்டு தூடேந்து வந்து பாருங்க, எத்தனை மணி? 11:30 ஆச்சு. இதுக்கு போல 98 பாசம் கொடுக்கணும். நாளை காலை வீட்டு போகல எப்படி வெளில 7 மணி ஆகும் சாப்பிட்டு வைத்து வைத்து போகிறதுக்கு. இதெல்லாம் ஒரு தியாகத்தோட செஞ்சிக்குது. வேற எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. உங்களுக்கு எந்த நோக்கம் இவங்கள்ட்ட இல்லை. நான் பார்த்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். திரும்ப நான் சொல்றேன், சாய்ந்த மரத்தில் வந்தவங்க எல்லாருக்கும் கம்பள மக்கள் சார்பாக அல்லாஹ் அமைச்சர் என்று நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.